தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏகப்பட்ட கடன் பிரச்சனை, குழந்தைகளால் மன உளைச்சல், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, இப்படி ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. ஜாதகத்தை பார்த்தாலே தெரியும். அதுங்க பார்த்தா நம்ம என்னமோ என்னை போன்ற ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்குது, அதனால தான் இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து தவறி போகும். அதாவது ஒரு பத்து வயசு, எட்டு வயசு, ஆறு வயசு இந்த மாதிரிலாம் இந்த காலத்தில் அப்படி இல்லை. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு ரீசன்னால் இந்த கொரோனா போன்ற வியாதி பெருந்தொற்றுனால கூட இறந்து போயிருக்காங்க குழந்தைகள்லாம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டாலும், அதுவும் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அறுபது வயசு எண்பது வயசு ஆன பெற்றோர்களுக்கு பையன் வந்து ஐம்பது வயசில் இறந்து போயிருக்காரு. எங்கள் பாட்டி கூட அந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்க, சார் உங்கள் வீட்டில் வந்து பித்ரு தோஷம் இருக்குது, இந்த பித்ரு தோஷத்தை போக்கிட்டு வாங்க, இதுக்கு உண்டான பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க அப்படிங்க. என்ன பித்ரு தோஷம்னா என்ன? பித்ரு தோஷம் அப்படின்னா உங்களுடைய பெற்றோருக்கு நீங்கள் சங்கடத்தை கொடுத்துருக்கீங்க. சரி, இது நம்ம இந்த ஜென்மத்தில் பண்ணுறோமா? இல்லை, இந்த ஜென்மத்தில் நான் எங்கள் அப்பா அம்மாவை நான் அப்படி பார்த்துக்கிறேன் சார், எங்கள் அப்பாவுக்கு தனி ரூம் கொடுத்துருக்கேன், எங்கள் அம்மாவுக்கு தனி ரூம் கொடுத்துருக்கேன், ரெண்டு பேருக்கு ஏசி போட்டு கொடுத்துருக்கேன், அவங்களுக்குன்னு ஒரு டிவியை எல்இடி டிவியை அவங்க ரூமில் மாட்டி வச்சுருக்கேன், எல்லாம் கரெக்டு தான். நீ நம்ம இது இன்றைக்கி நம்ம அனுபவிக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு என்ன, காரணம் என்னன்னு கேட்டால், முன் ஜென்மத்தில் நம்ம முன்னோர்கள் செய்த பிரச்சனை அல்லது முன் ஜென்மத்தில் நாம் செஞ்ச தப்பு. நம்ம என்றைக்கோ சாப்பிட்ட சாப்பாடு தான் இன்றைக்கி அஜீரண, ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சாப்பிட்டது தான் இன்றைக்கி அஜீரண கோளாறை கொடுக்குது. ஸோ பாஸ்டில் பண்ணின பாவம் தான் ப்ரெசண்ட்டில் பிரச்சனையை கொடுத்து ஃப்யூச்சரில் சங்கடத்தை கொடுக்கும். ஸோ இந்த இந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், முன் ஜென்மத்தில் முன் ஜென்மத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க, இந்த ஆத்மா பிறந்திருக்கும். அந்த ஆத்மா தன்னுடைய தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய கடன்களை செய்யாமல் விட்டிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஆத்மா இருக்கும்போது அந்த அப்பா அம்மாவை ஒழுங்காக கவனிக்காமல் விட்டுருக்கும், அவமானப்படுத்தியிருக்கும், சாப்பாடு போடாமல் விட்டுருக்கும். இதெல்லாம் நடந்திருந்துன்னா அதுக்கு பித்ரு தோஷம்னு பேர். சரி, இது எப்படி ஜாதகத்தில் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஒன்பதாம் இடம் பித்ருஸ்தானம், பத்தாம் இடம் கர்மஸ்தானம், அந்த பித்ரு காரகன்னு சொல்லக்கூடிய சூரியன், இந்த மூன்று விஷயங்களும் பாதிக்கப்பட்டால், சனியால் பாதிக்க பாதிக்கப்பட்டால், சனி அந்த ஒன்பதாம் இடத்துல இருந்தால் தந்தையால் உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. அதாவது முன்னோர்களுடைய சாபம் அங்கே இருக்குன்னு அர்த்தம். அதே சமயம் சூரியன் சனி பார்வையில் இருந்தால் பித்ரு தோஷம் இருக்குன்னு அர்த்தம். இந்த பித்ரு தோஷம் ஆல்மோஸ்ட் எல்லார் வீட்லையும் இருக்குங்க. எல்லார் வீட்லையும் உடனே வந்து போயிட்டு ராமேஸ்வரம் போயிட்டு காசி ராமேஸ்வரம் போயிட்டு ராமேஸ்வரத்தில் திலஹோமம் பண்ணி அங்கே ஒரு அறு ஐம்பதாயிரம் ரூபா அறுபதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி இது ஒரு விதமான பரிகாரம் பண்ணலாம், தப்பு கிடையாது, இல்லைன்னு சொல்ல.
ஆனால் வசதி இருக்கிறவங்க பண்ணலாம், வசதி இல்லாதவங்க என்ன பண்ணுறது? அவங்களுக்கு ஒரு எளிய பித்ரு தோஷத்தை போக்கக்கூடிய சிம்பிளான ஒரு பரிகாரம் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டேன்னா, பித்ரு தோஷத்தை போக்கும் ஞாயிற்றுக்கிழமை பரிகாரம். ஞாயிற்றுக்கிழமை பித்ருகாரனுடைய சூரியனா பித்ருகாரனான சூரியனுடைய நாள். அன்னைக்கு பித்ருக்களுக்கு நமஸ்காரம் பண்ணணும். எப்படி பண்ணணும் அப்படின்னா பிரார்த்தனை பண்ணணும். இதில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து காத்தால எழுந்திரிச்சு சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணணும். ஏன்னா பித்ருகாரகன் சூரியனுக்கு நீங்கள் நமஸ்காரம் பண்ணாலே உங்கள் முன்னோர்கள் சந்தோஷப்படுவாங்க. ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம், அந்த பித்ருகாரகன் சூரியனான அந்த சூரியனுடைய நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையில் ஆறு டு ஏழு நீங்கள் அதுக்கு முன்னாடியே எழுந்திரிச்சிடணும். இந்த பரிகாரத்தை இப்படி தான் பண்ணணும். இந்த இதுக்கு மத்தியானம் பண்ணலாமா, சாயந்தரம் பண்ணலாமா, நைட் எட்டு டு ஒம்பது பண்ணலாமா? பண்ணக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமை அன்று பித்ருதோஷம் நீக்குவதற்கு ஒரே நேரம் மட்டும்னா காத்தால ஆறு டு ஏழு மட்டும்தான். அந்த டைமில் தான் பண்ணி ஆகணும், வேறு டைமில் பண்ணக்கூடாது. ஏன்னா மக்கள் நிறைய பேர் கேட்குறாங்க, சார் நான் ஏந்திரிக்கிறதே நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்து எழுந்திருக்கிறதே காத்தால ஒம்பது மணிக்கு தான் எழுந்திரிப்பேன் சார், நான் என்ன சார் பண்ணுறது? வேறு வழியே கிடையாது. உங்களுக்கு பித்ருதோஷம் போகணும், உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படணும், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் உங்கள் உறவுகளுக்குள்ள, குறிப்பாக அண்ணன் தம்பிக்குள்ளே ஒத்துமையாக இருக்காது இந்த பித்ருதோஷம் இருந்தால். அப்பா பையன் பேசிக்க மாட்டான். எனக்கு தெரிந்த ஒரு நபர், அவர் இறந்தும் போயிட்டார். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா கடந்த முப்பது வருஷமாக அவர் பையன் எங்கே இருக்காருன்னே தெரியாது, ஃபாரினில் இருக்கார், எனக்கு எங்கே கான்டாக்டே இல்லை சார் அப்படின்ட்டு. ஒரு சகோதரி கேட்டாங்க, என்னுடைய என்னோட சிஸ்டர் வந்து காணா போயிட்டாங்க சார், போயிட்டு இருபது வருஷமாச்சு. இதெல்லாம் பித்ருதோஷனுடைய தாக்கம்தான். இந்த பித்ருதோஷம் இருந்தால் அப்பா பையன் உறவு நிம்மதியாக இருக்காது, குடும்பத்தில் உறவுகளுக்குள் பகைமை இருக்கும். இந்த பித்ரு தோஷத்தை எப்போ போக்கணும், எப்படி போக்கணும் அப்படின்னு கேட்டோம்னா, ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஐ ஆறு மணிலேருந்து ஏழு மணி சூரிய ஹோரை. இந்த சூரிய ஹோரை தான் வந்து விசேஷமான ஹோரை. நீங்கள் கேட்கலாம், சார் சூரிய ஹோரை, சனி ஹோரை, செவ்வாய் ஹோரை எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே. ஆமாம், பண்ணக்கூடாது தான். நல்ல காரியத்தை பண்ணக்கூடாது. உங்கள் வீட்டில் வந்து கல்யாணம் பேச்சு பேச்சுவார்த்தை நடத்துது, வேலைக்கு போகிறதெல்லாம் இந்த டைமில் பண்ணக்கூடாது. அல்லது திருமணத்துக்கு தாலி வாங்கிறது, திருமணத்துக்கு தங்கம் உருக்கிறது, இல்லை கிரகப்பிரவேசத்துக்கு நாள் குறிக்கிறதுலாம் இந்த சூரிய ஹோரை, ச செவ்வாய் ஹோரைலாம் பண்ணக்கூடாது. ஆனால் இந்த பித்ரு தோஷத்தை போக்குறதுக்கு பண்ண வேண்டிய நேரமே ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு டு ஏழு. இந்த டைமில் தான் பண்ணணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த டைமில் நீங்கள் வந்து ரெண்டு விஷயம், ரெண்டு பொருள் உங்கள் கையில் இருக்கணும். ஒன்று வந்து செவ்வாழை பழம், இரண்டாவது வந்து அகத்திக்கீரை. இந்த ரெண்டையும் வாங்கிட்டு வந்து அந்த முந்தின நாளே வாங்கி வச்சுக்கோங்க. அந்த சூரிய ஹோரையில் போயிட்டு நல்ல கருப்பு பசுமாடு, காராம் பசுமாடு, அந்த காராம் பசுமாட்டை அதுக்கு வந்து இதை கொடுத்துட்டு, அதாவது அகத்திக்கீரையும் செவ்வாழை பழத்தையும் கொடுத்துட்டு அந்த காராம் பசுமாட்டை ஒன்பது தடவை பிரதட்சணம் பண்ணணும். ஒன்பது தடவை பிரதட்சணம் பண்ணிட்டு அந்த பசுமாட்டை நீங்கள் வணங்கி விட்டு வர வேண்டியது தான். சிம்பிளான பரிகாரம். அதாவது பெரிய பெரிய தனவான்களும் பெரிய பெரிய கோடீஸ்வரர்களும் அல்லது அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி போயிட்டு ராமேஸ்வரத்தில் திலகோமம் பண்ணி கழிக்கக்கூடிய அந்த முன்னோர்களின் சாபத்தை சிம்பிளான ஒரு நூறுரூவால பண்ணக்கூடிய பரிகாரம் தான் இந்த பித்ரு தோஷ பரிகாரம். ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை செய்ய வேண்டும். இதை வந்து ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே செய்யணும். இது எப்போ பண்ணணும்னா மாதத்துக்கு ஒரு தடவை தான் செய்யணும். நீங்கள் வாரா வாரம் போயிட்டு நான் ஞாயிற்றுக்கிழமை காத்தால போயிட்டு என் பித்ரு தோஷத்தை உடனே கழிச்சிடணும், இது லைஃப் லாங் பண்ணணும். உங்கள் ஜாதகத்தில் சூரியனுக்கு சனியின் பார்வை அல்லது ஒன்பதாம் இடத்திற்கு சனியின் பார்வை ஆகிய பார்வைகள் இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளார அகத்திக்கீரையும் செவ்வாழை பழத்தையும் வாங்கிட்டு போயிட்டு காராம் பசுமாடு, கருப்பு பசுமாடு, அது வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கக்கூடாது, பியூர் பிளாக்காக இருக்கணும், நாட்டு மாடாக இருக்கணும். சவுத் இந்தியன் மாடு, நார்த் இந்தியன் மாடு தப்பு கிடையாது. ஆனால் ஜெர்சி பசுமாடு இல்லை வந்து ஹெச்எஃப் மாடு இல்லை வெளிநாட்டு மாடு, இந்த மாதிரி மாடுகள் இல்லாமல் காராம் பசு மாடு நம்மளுடைய கோமாதாவுக்கு இதை காத்தால ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளார கொடுத்துட்டு அதை ஒம்பது முறை இல்லாட்டி பன்னெண்டு முறை, ஒம்பது முறை போதுமானது, பன்னெண்டு முறை ஒரு கணக்கு. அந்த ஒம்பது முறை அல்லது பன்னெண்டு முறை பிரதட்சணம் செய்துவிட்டு நீங்கள் வர வேண்டும். இதை செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மனக்கஷ்டம், பணக்கஷ்டம், குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடைகள், இப்படிப்பட்ட சங்கடங்கள் விலகுதல், கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, என்ன காரணம்னு தெரியல சார், என் மனைவி என் கூட சண்டை போட்டுட்டு இருக்கா, பேசவே மாட்டேங்கிறா, அவங்க அப்பா வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு போனால் திரும்பி வரவே இல்லை, இந்த மாதிரி நிறையா பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு உண்டான சிம்பிளான பரிகாரம் இதை செய்து வாருங்கள். அன்னைக்கு முடிஞ்சால் அன்னைக்கு அந்த அந்த கோமாதாக்கு வந்து ஒரு பூஜையும் பண்ணுங்க. கோபூஜை பண்ணுறதும் விசேஷம். கோபூஜை பண்ணிட்டு அந்த அகத்திக்கீரையும் அந்த செவ்வாழை பழத்தையும் கொடுத்துட்டு வாங்க. உங்கள் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். அந்த பித்ரு தோஷத்தை இந்த ஜென்மாவோட கழிச்சுட்டு அடுத்த ஜென்மா நீங்கள் போகும்பொழுது அறுபது வருஷம் எழுபது வருஷம் பண்ணுவீங்க. இதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நீங்கள் இதை பண்ணும்போதே ஒரு ஏழு வாரம் பண்ணி பாருங்களேன், ரெண்டு மாதம் ஏழு வாரம் பண்ணி பாருங்களேன், உங்கள் வீட்டில் நல்ல மாற்றங்கள் தெரியும். அது என்ன சார் ஏழு வாரம்னா, சூரியனுக்கு உண்டான சூரியனுடைய குதிரையின் எண் எண்ணிக்கை வந்து ஏழு, அதாவது வாரத்துக்கு ஏழு நாள். இந்த ஏழு நாளும் வந்து ஏதாவது ஒரு காரணத்தினால இது வந்து உங்களுடைய குருமார்களுக்கு செஞ்சிருக்கலாம், தோஷம் ஏற்பட்டிருக்கலாம், குருமார்களுக்கு உண்டான தர்ப்பணத்தை செய்யாமல் இருக்கலாம், உங்களுடைய பெற்றோர்களுக்கு த தர்ப்பணம் பண்ணாமல் இருக்கலாம், உங்களுடைய தாய் வழியில் இந்த தோஷம் வந்திருக்கலாம், சகோதரர்கள் வழியில் தோஷம் வந்திருக்கலாம், பித்ரு தோஷம். இதுக்கு அதாவது இப்போ சகோதரர்கள் வழியில் எப்படி சார் வரும்னா, உங்கள் அப்பாவுக்கு உங்கள் போன ஜென்மத்தில் உங்கள் அப்பாவாக பிறந்தவருக்கு நீங்கள் சாப்பாடு போடுறீங்க, ஆனால் உங்கள் அண்ணனோ தம்பியோ அதை அதை வந்து பண்ணாமல் விட்றாங்க. அவர்களை திருத்த வேண்டியது உங்களுடைய கடமை. அந்த வேலையை நீங்கள் பண்ணலைன்னா அவர்களுடைய தோஷத்தில் பாதி நீங்கள் வாங்கிக்கிறீங்க. இது இந்த இந்த ஹிந்துயிசத்தில் வந்து ஹிந்து தர்மத்தில் வந்து இது வந்து ஒரு சூக்ஷ்மமான விஷயம். இதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். யாரோ பண்ணின தப்புக்கு நான் தண்டனை அனுபவிக்கணுமா? ஆமாம், அனுபவிச்சு தான் ஆகணும். யாரோ பண்ணின சொத்து சேர்க்கைக்கு நீங்கள் அனுபவிக்கிறீங்கல்ல, சொத்து உங்களுக்கு வருது இல்லை, அதே மாதிரி தான் யாரோ உங்களுக்கு வந்து வேற உங்கள் கொள்ளு தாத்தா வந்து தத்து போனார், அந்த தத்து வாங்கின வீட்டிலேருந்து உங்களுக்கு சொத்து வருது, அந்த சொத்தை நீங்கள் அனுபவிக்கிறீங்க. அப்போ அவர்களுடைய கர்மாவும் சேர்ந்து வரும். ஸோ இந்த கர்மாக்களை களைவதற்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளார கோமாதாவுக்கு, காராம்பசு மாட்டுக்கு அகத்திக்கீரையும் செவ்வாழை பழமும் கொடுத்து வாருங்கள். இந்த ஜென்மால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இன்ஃபேக்ட் ஏழு வாரத்திலே அதனுடைய தாக்கம் தெரியும். ஏழு வாரத்திலே உங்கள் வீட்டில் அமிக்கபிள் சுச்சுவேஷன் வரும், ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி வரும், கடன் பிரச்சனை தீரும், உங்கள் வீட்டில் குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஆனால் இந்த குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு இந்த பரிகாரம் பண்ணால் போதுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அந்த இதெல்லாம் எங்கள் வீட்டில் நாங்கள் இதெல்லாம் ப எங்கள் வீட்டில் வந்து பித்ருதோஷம் பெருசாக இல்லை சார், ஆனால் ஏதோ எங்களுக்கு தடை இருக்குது, அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் அடுத்து ஒரு வீடியோ வரப்போகுது. அந்த வீடியோவில் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே ரிலீஸ் பண்ண போகிறோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய எளிய இரண்டு பரிகாரங்கள் அப்படின்னு சொல்ல போகிறோம். அரச மரி பரி அரச மர பரிகாரமும் இருக்குது, மற்றொரு பரிகாரமும் இருக்குது, ஒரு தெய்வ பரிகாரமும் இருக்குது. அதையும் செய்து வருவதன் மூலமாக உங்கள் வீட்டில் தொட்டில் குழந்தை சத்தம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.